ஊடலில் முகம் திருப்பியிருப்பவர்களை நிற்க வைத்து வேடிக்கை பார்க்கிறது காதல். மௌனத்தின் மொழியில் மயானத்தின் அமைதி கூட இரைச்சலாகத்தான் இருக்கிறது. சமாதானத்திற்கு சம்மதித்தே விழிகளை உருட்டி கொண்டிருக்கிறது நிசப்தம். சமாதானத்திற்கு சம்மதித்தே விழிகளை உருட்டி கொண்டிருக்கிறது நிசப்தம். பிரச்சனைகளுக்கு பிரியத்தின் வலிமையை சொல்லிக் கொண்டிருக்கிறது மௌனம். புரிதலின்றி மனம் தடுமாறும் போது புரிதலின்றி மனம் தடுமாறும் போது அன்பிற்கு அகராதியை புரட்டுகிறது அமைதி. விழியின்றி வந்தாலும் வழியின்றி நின்றாலும் பழியோடு செல்லாமல் மொழியின்றி உரையாடி உணர்வோடு உறவாடும் காதல் காயத்திற்கு மருந்திடுவது நினைவுகளின் நிழல்களில்தானே. இது அடுத்த கவிதை. என்னை சமாதானப்படுத்துவாய் என்றுதான் நினைத்தேன். என்னை நீ சமாதானப்படுத்துவாய் என்றுதான் நினைத்தேன். என் நம்பிக்கை பொய்யாவதைக் கூட பொறுத்து கொள்வேன். என் நம்பிக்கை பொய்யாவதைக் கூட பொறுத்து கொள்வேன். உன் நேசம் எப்படி பொய்யானது? குறுஞ்செய்தி வழியாக நீ பேசிய வார்த்தைகளை நான் தொட்டு தொட்டே பார்க்கிறேன். பிரியத்தை கழுவித் துடைத்து விட்டதில் வெட்கப்பட்ட வார்த்தைகள் அதில் சலனமின்றி அம்மணமாக இருக்கிறது. அவமானப்பட்டதாக அன்பு வார்த்தைகளை மறைக்க முடியாமல் என் கண்ணீரை கொண்டு என் கண்களை மறைக்கிறது. அவமானப்பட்டதாக அன்பு வார்த்தைகளை மறைக்க முடியாமல் என் கண்ணீரை கொண்டு என் கண்களை மறைக்கிறது. நினைவுகளை எழுப்பிவிட்டு என் கனவுகள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. நினைவுகளை எழுப்பிவிட்டு என் கனவுகள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. தூக்கத்தை திங்கும் ஏமாற்றத்தை விரட்டியடிக்க இன்னும் கொஞ்சம் வெறுப்பை உமிழ்ந்து விட்டே போ. தூக்கத்தை திங்கும் ஏமாற்றத்தை இன்னும் கொஞ்சம் தூக்கத்தை திங்கும் ஏமாற்றத்தை விரட்டி அடிக்க இன்னும் கொஞ்சம் வெறுப்பை உமிழ்ந்து விட்டே போ. என் சொரணையற்ற தன்மானம் விழிக்கிறதா பார்ப்போம். இனி இது அடுத்த கவிதை.
கோபத்தில் கொதித்த வார்த்தைகளை ஆத்திரத்தோடு வீசியதில் உடைந்த கண்ணாடியாய் மனம். ஒரு ஆவேசம் அவசரத்தில் ஏறிய சொற்களோடு பிரிவை சந்திக்க பயணிக்கிறது. ஒரு ஆவேசம் அவசரத்தில் ஏறிய சொற்களோடு பிரிவை சந்திக்க பயணிக்கிறது. நிதானம் தவறிய கணிப்புகள் பொறுமையை சோதித்ததால் விடுதலை கெட்டு உறவு உரிமையின் வாசலில் விழுந்து கிடக்கிறது. நிதானம் தவறிய கணிப்புகள் பொறுமையை சோதித்ததால் விடுதலை கேட்டு உறவு உரிமையின் வாசலில் விழுந்து கிடக்கிறது. வார்த்தைகளின் வீச்சில் காதடைத்த உணர்வுகள் கதவடைத்த மௌனத்தை தட்டி கொண்டிருக்கிறது. வார்த்தைகளின் வீச்சில் காதடைத்த உணர்வுகள் கதவடைத்த மௌனத்தை தட்டி கொண்டிருக்கிறது. உடைந்த கண்ணாடியில் நொறுங்கிய பிம்பம் இருவருக்குள்ளிருந்தே பன்முகங்களை முதல் முறையாக சிதைக்காமல் காட்டியது. தன்மானத்தின் அதிர்வுகளை சுயமரியாதை அளந்து கொண்டிருந்த வேளையில் தன்மானத்தின் அதிர்வுகளை சுயமரியாதை அளந்து கொண்டிருந்த வேளையில் இருவரும் தூக்கி வளர்த்த அன்பு மட்டும் மிரண்ட குழந்தையாய் புரிதல்களின் கால்களை கட்டிக்கொண்டு அழுகிறது. புரிதலின் பரிதாபம் அன்பின் அனுதாபங்களை அக்கறையின் அனுபவங்களாக நினைக்குமா அல்லது புதிர்களின் அணிவகுப்பாக கருதுமா தெரியவில்லை. உணர்வுகளின் பசிக்கு காலம் தீனியை போடுவது மட்டும் எப்போதும் குறைவதில்லை. நீங்கள் நீங்களாகவே இருங்கள் என்று தானே சொன்னாய். வா, உன் கைபிடிக்காமல் நான் கால் ஊன்றுவதில்லை. எனக்கு அசதியாக இருக்கிறது. வா, என் முன்னால் வந்து சோம்பல் முறி. எனக்கு கவலையாக இருக்கிறதென்று எனக்கு கவலையாக இருக்கிறதென்று நான் யாரிடமும் சொன்னதில்லை. உன் மடியில் அவற்றை புதைத்து விடுவேன். என் முகம் தேடும் தலையணைக்கு தாயாகித் தாலாட்டும் தனித்தன்மை உண்டென்று உனக்கேன் சொல்ல வேண்டும். என் முகம் தேடும் தலையணைக்கு தாயாகி தாலாட்டும் தனித்தன்மை உண்டென்று உனக்கேன் சொல்ல வேண்டும். உன் மார்பகங்களே என் தலையணை என்று உனக்கு புரியாதா என்ன? நான் உன்னில் தொலைந்து கிடக்கும்போது நான் உன்னில் தொலைந்து கிடக்கும்போது என்னில் ஏன் உன்னை தேடுகிறாய்?
உன் குரலின் உச்சரிப்பில் தமிழே மயங்கி கிடக்கும்போது என்னிடம் கவிதை கேட்பது என்னடி நியாயம்? ஹோ வென்ற உன் ஒற்றை எழுத்தை பிடித்துத்தானே குற்றாலம் கும்மாளமிடுகிறது. ஹோ என்ற உன் ஒற்றை எழுத்தை பிடித்துத்தானே கும்மாளமிடுகிறது குற்றால அருவி. அடுக்கடுக்கான என் வரிகளுக்கு இம் என்ற ஒற்றை எழுத்தை வீசித்தானே என் சிந்தனைகளுக்கு சிறை வைக்கிறாய். நீ செல்லமாக பதறும்போது உன் ஐயோ என்ற வார்த்தைக்கு என் கவிதைகளெல்லாம் அடிமை என்றே கூக்குரல் போடுவது பொறாமையாகத்தான் இருக்கிறது. எல்லை மீறாத என் இயல்பு உனக்குள் ஊடுருவும் ஊட்டியின் ஊசிமணி காற்றாக தெரிகிறதா என்ன? போதும் சாமி என்றே நீ வராத சாமியை வாயாலே விரட்டுகிறாய். கூண்டு பறவையாக ஏன் நம்மை நினைக்கிறாய்? அடிமைப்பட்டு கிடக்கும் நம் சுதந்திரம் விழித்தால்தான் என்ன? வானத்தை அளந்து பார்க்க என்னவளே வா. இரவுக்குள் உன் கூடுவரை கூட்டி வர நான் நீயாக இருக்கிறேன். நீ கொஞ்சம் நானாகிக் கொள். நமக்கான ஊடலின் போது மட்டுமல்ல, கூடலின் போதும் கூட தூங்கட்டா என்பாய். உணர்வு உணர்வுகளின் ஊர்வலத்தை உணர்வுகளின் ஊர்வலத்தை ரசிக்க முடியாதவளா நீ? நான் நானாகவே வாழும் அந்த சில நிமிடங்களில் கூட நீ நீயாகவே இருப்பதில்லையே. அடுத்த கவிதை. உன்னையும் என்னையும் உற்று பார்த்த காதல் நீயும் வேண்டாம் நானும் வேண்டாம் என்று அகந்தை, ஆணவம், தன்மானம், சுயமரியாதை எல்லாவற்றையும் இழக்கச் செய்து நம்மை நாமாக்கி சொந்தம் கொண்டாடியது. நம் அன்பின் அரவணைப்பில் அடிமையானோம். நம் உணர்வுகள் சுதந்திரம் பெற்றது. உரிமை உடல் கண்டதும் உணர்ச்சிகளை தின்றதும் மட்டுமல்ல, உயிரை இழுத்து வந்து நீ எனக்கானவள் என்று கர்ஜித்தே கர்வமடைந்தது. அன்பிற்கு சகலத்தையும் விட்டு கொடுத்தோம். ஆசை நம்மை கட்டி கொண்டது. நானின்றி நீ இல்லை, நீயின்றி நான் இல்லை என்றே சிலாகித்து கிடக்கும் வேளையில் தன்னை மறந்த கோபமோ என்னவோ நம்மை வாழ வைத்த காதலுக்கு வந்தது அகந்தை.
விட்டில் பூச்சியாய் நம்மில் விழுந்த வெளிச்சம் நமக்குள் தேடியது இருளை. நான் எழுந்து நீ தெரிந்தாய், எனக்குள் நீ ஒளிந்து நான் வந்தேன். நீ காணும் நானும் நான் காணும் நீயும் நம்மை தொலைத்து தன்மானத்தை தேடினோம். சுயமரியாதை நாட்டாமை செய்ய ஆணவம் குற்றம் சொல்லியது. சுயமரியாதை நாட்டாமை செய்ய ஆணவம் குற்றம் சொல்லியது. நம்மை பெற்ற அன்பு மட்டும் தாயாய் தத்தளித்து நிற்க நீயும் நானும் காதலை சபித்துக் கொண்டிருக்கிறோம். அகைந்த பிடித்த காதல் மட்டும் நம் மௌனத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.